கேட்ட பின்பும் பள்ளி செல்ல மனமில்லை. ஏன்னா பள்ளிவாசல் இருக்க போப்பா பள்ளிக்கு ஏன் தொழாம இருக்கிறேன்னு சொல்லி அழகா கேட்கிறார். பள்ளிவாசலுக்கு போங்கிறார். உடனே அடிக்கார் வருங்க, நீர் எங்கே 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 நாகூர் மீரானே, உன் வாசல் தேடி வந்தோம் ஐயா கோமானே. அவர் வாசலுக்கு உனக்கு என்ன வேலை? பள்ளிவாசலுக்கு போய் தொலையேன் அப்படி சொன்னில வாய மட்டும் சும்மா இருக்கலாம்ல. இந்த மாதிரி முரண்பட்டு பாருங்க. பாட்டு படிக்கிறவன் கவிஞன் லூசு பயிலோன்னு வழங்கலையா உங்களுக்கு? அர்த்தமெல்லாம் அண்டா படிச்சு இந்த மூலத்துக்கிட்டே அடுத்து வர்றேன். இந்த மாதிரி தமிழ்ல கிறுக்கு பெயர் இந்த மாதிரி அரபியில் இருக்க மாட்டானா நான் கேட்கேன். அரபில தான் அதிகமாக இருந்தான். அதை விளங்கிடுங்க. கிறுக்கன் ஜாஸ்தி அரபில தான். தமிழர்கள் தமிழை விட மற்ற மொழிகளை உச்சகட்டமான எல்லா மொழிகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இன்னைக்கு கண் கூட பார்க்கலாம். ரொம்ப விவரம் கம்மி அரபியர்கள் தான் உலக அளவில் எடுத்துக்கிட்டான். அதை விட ஒரு மூலையில் அங்கங்கே இருக்கலாம். மேக்சிமம் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அரபிகள்ல தான் ஒன்னா நம்பர் முட்டா பயில வரணும். மாக்கான சலாத்தும் இந்தல் பைத்தி இல்லா முகாவும் தஸ்தியா. காபத்துல்லாவை அப்படியே சைட்டு சீட்டு அடிப்பாங்க, விஷ் விஷ் அடிச்சுட்டு கை தட்டிட்டு நான் தொழுகிறோம் அல்லாவும். என்னடா சரி தொழுதுட்டு இருக்கோம். மாக்கான சலாத்தும் இந்தல் பைத்தி இல்லா முகாவும் தஸ்தியா. சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதும் அவர்களுடைய தொழுகையாக இருந்தது. இப்படி எவனா நினைப்பானாங்க? இந்த கிறுக்கு பேலா நினைப்பானா? சீட்டி அடிக்கிறது கை தட்டுறது என்னடா பண்ணிட்டு அல்லாஹ் தொழுதுட்டு இருக்கோமா, அது வணக்கம்னு நினைச்சிட்டு இருந்தான். இன்ன அன்சல்நாஹு குர்ஆனன் அரபியன் லஅல்லக்கும் தாக்கிலூன். உங்களுக்கு புரியணுமா இல்லையா? அதுக்கு தான் அரபில இறக்கியிருக்கோம். வேற எந்த மொழியில இறக்கலாம் அந்த பேருக்கு யாராது கேள்வி இல்லை. இது வேற எந்த மொழியில இறக்கியிருந்தா அந்த மொழி அவன் வந்து படிக்க மாட்டாங்க. நம்ம இன்னைக்கு அரபியை படிச்சு குர்ஆனை விளங்கிட்டோம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ மொழிக்கான அரபியை படிச்சு அதுல குர்ஆனை விளங்கிடுவான். இந்த பேர்களுக்கு அரபியை தாண்டி இந்த இன்னொரு மொழி வர்றது கஷ்டம். பத்தாவது வகுப்புல தான் I am going to market எழுதி வச்சிருப்பான். எஸ்எஸ்எல்சி இருக்கும். எஸ்எஸ்எல்சியில் இங்கிலீஷ் படி I am going to market அப்படின்னு இருக்கும். இங்கே ரெண்டாவது எல்கேஜி யூகேஜியில் படிக்கிறது அங்கே I am going to my name is Abdul Rahman எத்தனை இருக்கு, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கும். எதுக்கு சொல்றான்னா இருப்பதிலேயே யாருக்கு எங்கே விவரம் ரொம்ப கம்மியாக இருக்கோ அங்கே தான் வேதத்தை அனுப்பணும். ரொம்ப விவரம் கம்மியான இடங்கள்ல குர்ஆனை புரிய வச்சுட்டா மற்றவங்களுக்கு ஈஸி. இருக்க இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்கீங்க, இருக்கிறதுலே யார் விளங்குறது ரொம்ப குறைவுன்னு பார்க்கறது, அவனுக்கு புரிய வச்சு போடுறது ஒன்று, மற்றவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் அல்லாஹ் ரசூல் அனுப்புறான். இருக்கிறதுலே எவன் விவரம் கம்மி, எவன் திண்டு முண்டா, எவன் அக்கிரமம் கூட செய்வான், எவன் ஃப்ராடு பண்ணுவான், இதெல்லாம் கவனிச்சு இவங்களுக்கு கிளியர் பண்ணிட்டா மற்றவங்களுக்கு ஈஸி. அந்த மாதிரி தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய கிறுக்கர்களை விட அரபி மொழியில் அதிகமாக இருந்தான் அந்த மக்களை பியூரான மக்களாக மாற்றிய பெருமை பெருமானாருக்கு உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி அமைக்கிறாங்க, புரிய வைக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி அரபி மொழிகள்ல என்ன செய்யும், நிறைய கிறுக்குத்தான் நிறைய இருக்கத்தான் செய்யும், முரண்பாடுகள் நிறைய இருக்கும், அற்புதமான கவிதைகள் இருக்கும், படு மோசமான கவிதைகள் என்ன செய்யும் இருக்கும். நாங்களும் ஒரு காலத்தில் மௌலூது ஓதியவர்கள் தானே. என்ன எங்களுக்கு மௌலூது ஓத தெரியாதா? தகடு தாயத்து எழுத தெரியாதா? தாயத்து போட தெரியாதா? தட்டு எழுதி தரணுமா? தாளாவுலனாலும் எழுதி தரேன், பெரிய சகனை கொண்டாங்க நான் எழுதி தரேன். என்ன பெரிய அமெரிக்கா லண்டனில் போய் படிக்கணும் அதை.
ஏடா அல்லாஹ்க்கு முன்னால பதில் சொல்ல வேண்டாமா? நாளைக்கு அல்லாஹ் கேட்க மாட்டானா? மனுஷனை ஈஸியாக ஏமாத்திடலாம், அது ஒரு பெரிய காரியம் கிடையாது. யார் எந்த கொள்கையை சொன்னாலும் பத்து பேர் பின்னால போவான், அதுதான் பொதுவாக இருக்கு. சிந்திக்க வேண்டாமா? பிரேமானந்தா பின்னால் ஐம்பது பேர் போலியா? This is nice மேனுங்கிற அமெரிக்கால இருந்து வந்தவன்ல, யார? பிரேமானந்தா நைஸ் மேன் அப்படிங்க. யாரு? ஒன்னா நம்பர் அயோக்கியன், அவனை போய் நைஸ் மேனா. ரஜினிஷ் பின்னால பெரிய இன்ஜினியர் டாக்டர்லாம் பின்னால போறான். கடவுள்ல இருந்து காமம் வரை, காமத்திலிருந்து கடவுள் வரை. எதுடா கடவுள்? அதுதான் கடவுளுங்க. புரியுதா உங்களுக்கு? எது கடவுளா? அதுதான் கடவுள் அப்படிங்கிறான் ரஜினிஷ். அவன் பின்னால ஐம்பது பேர் போறான். யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அது எப்படா கடவுளா இருக்கும்? இந்த மாதிரிலாம் சிந்திக்க மாட்டானுங்க. இந்த மாதிரி ஒன்னா நம்பர் கிறுக்குத்தனங்களின் உச்சகட்டம் எங்க இருந்தா அரபியர்கள் இருந்தான். அதனால கவிதை நீங்க நீங்க படிக்கிற மாதிரி இந்த கவிதை முட்டாள்தனம் கிறுக்குத்தனம் இந்த முகமதுக்கு தேவையில்லடா. ஒமா அல்லம்னாஹு ஷேர ஒமா எம்பகைலஹு, இந்த முகமது நபிக்கு அது தேவையில்லாத, அவருக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிறான்ல. இவங்க என்னடான்னு சொன்னா அந்த கவிதையை ரசூல்லாக்கு தெரியும், ரசூல்லாக்கு முக்கியமானது இந்த மௌலுதுன்னு சொல்லி இந்த கூத்தை போட்டுட்டு இருக்கான். எந்த அளவுக்கு இந்த அர்த்தம் நல்ல அர்த்தம் இருந்தா கூட ஒரு வகைக்கு பரவாயில்லன்ட்டு போகலாம். நல்ல அர்த்தங்கள் இருந்தா கூட அல்லாஹ்வே தூக்கி விழுங்குற மாதிரியான அர்த்தங்கள்லாம் மௌலுதுல இருக்கும். சின்ன வார்த்தைகளை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்த்திருக்கிறாங்க தங்க வாழ்க்கையில. சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன வார்த்தைகளை பெருமானார் தடுப்பாங்க. இந்த மாதிரி சொல்லாதீங்க, இது இணை வைத்தல் அப்படிம்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு சர்வசாதாரணமா என்ன செய்யறாங்க, மௌலுதுல என்ன வச்சால் சர்வசாதாரணமா இருக்கு. நல்ல அர்த்தம் இருந்தாலே அதுல ஆயிரம் ஃப்ராட் இருக்கு. மௌலுதுல நல்ல அர்த்தமே இருக்குன்னு வச்சுக்குவோம். யாராவது ஒழுங்கா ஓதுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த அஜித்மார்கள் கரெக்டாக ஓதுவாங்களா? ஓதவே மாட்டாங்க. இந்த சலாத்து நாரியா மாதிரி தான் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு தரம் ஓதணும்னு இருப்பாங்களே, நானூறு கூட ஒழுங்கா ஓத மாட்டான். அல்லாஹ் சொல்லி சொல்லாம் அல்லாஹ் சொல்லலாம் இப்படி போட்டுக்கிட்டே இருப்பான். ஒன்று முடிக்கிறதுக்குள்ளே பத்தை போட்டு விட்டுருவான். ஹத்தம் ஓதுறாங்களா இல்லையா குரானுக்கு மையத்துக்கு, அது ஒழுங்கா ஓதுறாங்களா? நான் எத்தனை தாளை புரட்டிருக்கேன்? ஒரு தாளுக்குள்ள ஒன்பது தாள் புரட்டுவேன். நீ புரட்டியிருப்ப, நாங்கள் ஒழுங்கா ஓதுவோம். கிழிக்கிற நீ வந்து பார்த்தா தெரியும், எவனும் ஒழுங்கா ஓத மாட்டான். ஏன்டா ஒரு குரான் ஓதி முடிக்கிறது குறைஞ்ச இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும். எப்படி ஏழரை நிமிஷத்தில் ஓதுறது? ஒரு ஜுசு ஓதுறதுக்கு, ஒரு ஜுசு ஒரு பகுதி ஓதுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷமாவது ஆகும். இப்போ ஒன்றரை நிமிஷம் ரெண்டரை நிமிஷத்தில் குரானை முடிச்சு போய் எப்படி போக முடியும்? யாசின் நாகூர் தர்காவில் யாசின் ஓதுவான்ல, ஆ கால் நிமிஷத்தில் ஒரு யாசின் சாத்தியமான கம்ப்யூட்டரோட வேகமாக ஓடினாலும் முடியாது. கம்ப்யூட்டர் ட்ருன்னு அடித்தா கூட ஒரு நாலு பத்து நாள் ஓதுவான். என்ன செய்வான்? யாசின் துரிஜாவன் அடுத்தாளே, யாசின் துரிஜாவன் அடுத்தாளே, திருப்பையில் மொட்டை டன் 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 போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கானோ. இது ரைட்டை கூட குரான் தானே, அதில் உள்ள ஃப்ராடு நடக்க இந்த மாதிரி மௌலுதுலாம் எப்படி நியாயமாக ஓதுவாங்கன்னு எதிர்பார்க்குறிய? ஓத மாட்டோம். பைசாக்கு தக்கன மௌலுதுலாம் இருக்கு. சொல்லலாம். எதுக்காக நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இவனுக்கு மௌலுதை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கானுவோ. உனக்கு அப்பனா தெரியும் மௌலுதை பற்றி. மௌலுதை பற்றி எங்களுக்கெல்லாம் தெரியாமல் இல்லை, பெரிய வித்தையும் இல்லை. எத்தனையோ சினிமா பாட்டு தெரிஞ்சு வைக்கிற மாதிரி மௌலுது தெரிஞ்சு வச்சுக்கணும். அவனை சினிமா பாட்டு தெரிஞ்சு வைக்கலையா?
நல்ல கருத்துக்குள்ள பாடல்கள் எத்தனையோ தெரிகிற போல மௌலூது மௌலுதுங்கிறது என்ன? அது என்ன? இபாதத் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமலா. பாட்டு தானையா அது, பாட்டு தான், வேற என்னது? பாட்டு கச்சேரி மௌலுதுங்கிறது. நாவல் என்ப பாட்டு கச்சேரி இருக்கிறது போல அரபி பாட்டு கச்சேரி மௌலுது. வேற என்ன? பாட்டு கச்சேரியா இருக்கிறனால எல்லா சினிமா பாட்டுலையும் வருது, இல்லைன்னா வருமா? மௌலுதுங்கிறது என்ன? எல்லா சினிமா பாட்டுலையும் வரும். நீங்க என்ன பாட்டுனாலும் சொல்லுங்களேன், எனக்கு அந்த பாட்டு தெரியும், அது ஒன்று இருக்கு. எனக்கு அந்த பாட்டு தெரியுமானா அந்த பாட்டில் எடுத்துட்டு போயிடலாம். எனக்கு அந்த டியூன் தெரியட்ட முடியாது. எத்தனை பாட்டு, எந்த பாட்டு, இப்போ உள்ள லேட்டஸ்ட்ல இருந்து நடுநிலை பாட்டுல இருந்து கடைசி காலம் சங்ககால கவிதை, மரபு கவிதை, புது கவிதை எல்லாம் வரும். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி மௌலுதுங்கிறது எல்லாம் பாட்டு தான். நாங்கள் ஓதுற காலத்தில் ஓதும் பொழுது இந்த பாட்டுகளில் அஞ்சு ரூபா பாட்டு இருக்குது, அஞ்சு ரூபா மௌலுது இருக்குது, இருபது ரூபா மௌலுது இருக்குது, ஐம்பது ரூபா மௌலுது இருக்குது. அப்போ அஞ்சு ரூபா மௌலுது ஓதணுமா அதுக்கு தக்கன ஓதுவோம். இருபது ரூபா மௌலுது ஒன்று இருக்குது, ஐம்பது ரூபா மௌலுது இருக்குது. இந்த அஞ்சு ரூபா ஓதுறதா இருந்தால் சுக்குமி லஹதி பிலிமங்கிற மாதிரி தான். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும்ட்டே போவோம். அதனால லாம் அலைக்கும்னா யாருக்கும் புரியாது. யா நபி சலாம் அலைக்குமா, லாம் அலைக்கும்னா என்ன அர்த்தம்? கொதறி எடுத்துறது. சலாம் அலைக்குங்கிறது என்ன செய்யறது? இதை விட நாவல் பாட்டு தேவையில்ல. அல்லாவின் தூதரே யா முஸ்தபா அஸ்ஸலாமு அலைக்கும், இது அழகா இருக்கு. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யார் யாக்க லாம் அலைக்கும் லாம் அலைக்கும் நடக்கும். ஒருத்தன் படிச்சான இங்கே சாப்பாடு போடப்படுங்கிறத இங்கே சா இப்பாடுவோ டப்படும்னு வச்சானான். இங்கே சாப்பாடு போடப்படும் சாவன்னா இருக்குல்ல, அதை எங்கே இழுத்துறது? இங்கே சா இப்பாடு போ டப்படும்னு வச்சானான். சுக்குமி லகுதிங்கிற மாதிரி. இந்த கூத்துலாம் எதுல இருக்கு? இந்த மொழுதுல அஞ்சு ரூபா மொழுதுனா இப்படி தான் வரும். கிழிச்சு குதறி எடுத்துருவாங்க. எந்த வார்த்தை எங்க நிற்கலாம் தெரியாது. ஒரு பதினஞ்சு ரூபா மொழுது இருபது ரூபா மொழுதா இருந்தா கொஞ்சம் வேகமா போகக்கூடிய சினிமா பாட்டு, கொஞ்சம் வேகமா போகக்கூடிய சினிமா பாட்டு இருக்குல்ல. உதாரணமா என்ன இருக்கு?